தலைவர் பாபுசாமி அவர்களை பொன்னாடை போர்த்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல் ஆய்வாளர்கள் பணி கொஞ்சம் இருப்பதால் முன்ன நம்ம நிகழ்ச்சிக்கு முன்னால குழந்தைங்களுக்கு ஊக்கத்தொகை தமிழ் மீடியம் மூணாவது இடம் பதக்கம் மற்றும் ஊக்கத்தொகை சான்றிதழ் காவல் ஆய்வாளர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக ஆங்கில மீடியம் தீபிகா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் மதிப்பெண் சேவா சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காவல் ஆய்வாளர் அவர்கள் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்குவார்.
ஐயப்ப சேவா பக்தர்களே, நாங்கள் நிறையா பாதுகாப்பு விஷயமாக தான் கோயில்கள் மற்ற விஷயங்கள் எதுக்கானாலும் நாங்கள் போயிருக்கோம். இது மாதிரி ஒரு ஒற்றுமையாக, அதாவது மேக்சிமம் இந்த பக்தர்கள் எல்லாம் ஏழைகளாக தான் இருப்பீங்க. இதில் பெரிய ஒரு பங்கீடு என்ன, எவ்வளோ ஒற்றுமையாக எவ்வளோ காலமாக இதை நடத்தி வரீங்க. இது இன்னும் சீரும் சிறப்புமாக நடத்துங்க. இது போல் இன்னும் பழைய ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாருக்கும். இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறது தான் பெரிய விஷயம். வசதி படைச்சு இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறோம். நான் விடைபெறுகிறேன்.
அசோக்குமார் சாமி அவர்களை விழாமட்டு கழிக்கிறோம். அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
17ஆம் ஆண்டு துவக்க விழாவும் அகில பாரத ஐயப்ப நிர்வாகிகளுக்கும் பக்தர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிளையினுடைய செயல்பாடுகள் பக்தி மார்க்கம் மட்டுமல்லாமல் இதர வெளி விவகாரங்களில், அதாவது கல்வி ஊக்கத்தொகை வழங்கி
மாவட்ட பொருளாளர்
வருடந்தோறும் அன்னதானம் நடத்துகிறாங்க. நான் என்னால் முடிஞ்ச 15 வருஷமாக இந்த கோயிலுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்களும் எல்லாம் உங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பு கொடுத்தது எல்லாத்துக்கும் அன்னதானம் சிறப்பாக செய்யுமாறு வாழ்த்துறை வழங்குகிறேன்.
மாவட்ட
கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளை சிறப்பாக செயல்படுகிறது. நன்றி, வணக்கம். சாமி சரணம்.
ஒரு போர்டு மட்டும் எடுத்துக்கோங்க. சாயங்காலம் மேலே வந்துருங்க சாமி. இப்போதைக்கு இருக்கட்டும். சாமியே சரணமையப்பா.
நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு வச்சு அழைச்சி வச்சு வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நம்மளுக்கு எல்லாரும் இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கிற நம்ம மாவட்ட செயலாளர் பாலசாமி அவர்கள், அவருடைய ஆசியோடு நீங்கள் எல்லாம் நல்ல முறையில் செஞ்சு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் நல்ல சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த கிளையில் இருக்கிற உறுப்பினர்கள், ரவி நாயர் எல்லாருக்கும் நீண்ட ஆயுளை கொடுத்து நல்ல வழியாக வளரும், வளர்ந்து இன்னும் பல நூற்றாண்டு இது சார்பிலேயே விழா நடத்தி கௌரவிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேவா சங்கத்தின் 80வது ஆண்டு விழாவும் கொண்டப்பநாயக்கன்பட்டியின் 17வது துவக்க விழாவும் மிகவும் அருமையான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த துவக்க விழாவிற்கு நீங்கள் இவ்வளவு பேரும் ஒத்துமையாக செஞ்சு இந்த அளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பாடுபடுறது நாங்கள் கண்கொள்ள பார்த்துட்ருக்குறோம். இன்னும் என்னென்னா, நீங்கள் சேவையில் வந்து நம்ம மிகவும் சிறப்பாக செய்கிறீங்க. இந்த சேவையிலையும் இந்த கல்வி ஊக்கத்தொகை இதெல்லாம் வந்து ரொம்பவும் பாராட்டத்தக்கமான ஒரு விஷயம் சாமி. மனப்பூர்வமான பாராட்டுக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம சேவையில் என்னென்ன சேவை செய்யணுமோ அந்த சேவையெல்லாம் நம்ம செஞ்சு ஐயப்பனுக்கும் நம்ம சேலம் மாவட்டத்துக்கும் பெருமை சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். சாமியே சரணம் ஐயா.
துவக்க விழாவிற்கு வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது மேன்மேலும் வளர்ந்து 50 ஆண்டு காலம் மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன்.
சின்ன பையன் சுவாமி அவர்களுக்கு, கோர்மேடு ராஜேஷ் சாமி அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுவது. கதிரவன் சுவாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மாவட்ட தொண்டர்படை துணைத் தளபதி வெங்கடேஷ் சுவாமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சுவாமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மேட்டூர் தாலுகா தளபதி உதயராஜ சுவாமி அவர்களுக்கு தினேஷ் சுவாமி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தாலுகா தொண்டர்படை துணை தளபதி மணிகண்டன் சுவாமி அவர்கள்.